எது வெற்றி?
4 வயதில் தனியாக நடக்க முடிந்தால் அது வெற்றி.
8 வயதில் தனியாக வெளியே சென்று வழி தவறாமல் வீடு திரும்பினால் அது வெற்றி.
12 வயதில் நல்ல நண்பர்கள் கிடைத்தால் அது வெற்றி.
18 வயதில் வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றால் அது வெற்றி.
22 வயதில் பட்டதாரியாக பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறினால் அது வெற்றி.
25 வயதில் நல்ல வேலை கிடைத்தால் அது வெற்றி.
30 வயதில் தனக்கென குடும்பத்தை அமைத்துக் கொள்ள முடியுமானால் அது வெற்றி.
35 வயதில் போதுமான அளவு சம்பாதிக்க முடியுமானால் அது வெற்றி.
45 வயதில் இளைஞரைப் போன்ற உருவத்தை தக்க வைக்க முடியுமானால் அது வெற்றி.
50 வயதில் தன் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை அளிக்க முடியுமானால் அது வெற்றி.
55 வயதில் நம் கடமைகளை தொடர்ந்து சரியாக செய்ய முடியுமானால் அது வெற்றி.
60 வயதில் ஓய்வு பெற வேண்டியவர் என நிராகரிக்கப்படாமல் செயலாற்ற முடியுமானால் அது வெற்றி.
65 வயதில் நோயில்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி.
70 வயதில் மற்றவர்களுக்கு பாரமில்லாமல் வாழ முடியுமானால் அது வெற்றி.
75 வயதில் பழைய நண்பர்களுடன் உறவாடி மகிழ முடியுமானால் அது வெற்றி.
திருமதி சே. ராமதிலகம், வட்டாரக் கல்வி அலுவலர், பொன்னமராவதி.
நன்றி. அருவியூர் வடக்குவளவு நகரத்தார் குரல் மே 2024.